இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஆஞ்சநேயருக்கு தான் நம்ம கனி கொடுக்க வந்து.
ஏ உள்ள போகுதுனே.
டேய் இதை காருக்குள்ள போயிடாத, காருக்குள்ள போகாத, காருக்குள்ள போகக்கூடாது, காருக்குள்ள போகக்கூடாது.
காருக்குள்ளே இருந்தாயா
எல்லாருக்கும் இருக்கு, எல்லாருக்கும் இருக்கு.
இன்னைக்கு எவ்வளவு பசியில இருக்குங்க.
ஏய் ஏய் எல்லாருக்கும் இருக்கு, எல்லாருக்கும் இருக்கு. அண்ணே ஆமாம் ஆமாம் ஆமாம்,
இன்னைக்கு எவ்வளவு பசியில இருக்கு பார்த்தீங்களா?
மாமா, அவனை தூக்கி மடியில வைங்க மாமா.
கடிச்சு போடும்டா. ஏய் போட போட, அங்கிட்டு போடா. இந்த இந்த ஒன்று இந்த
சுத்து பயங்கரமா போடுறாங்க,
அங்கிட்டு வாங்க அப்படியே.
ஆ
இதுல எதுக்கு
பயங்கர
ஏ அங்கிட்டு போடா, அங்கிட்டு போடா சார். ஏண்டா இந்தரா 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 இந்தரா.
பயங்கரமா சுத்து போடுறாங்க.
கொஞ்சம் காவட்டா கொடுத்துச்சுனே.
அங்கிட்டு போய்க்கிறேன்
ஆமாண்ணே, கொஞ்சம் பழமா இல்லை.
காவட்டா கொடுத்துச்சு பார்த்தீங்களா? நம்ம கேட்டோம்ல.
ஆமாம் ஆமாம், ஓகே ஓகே, போதும்டா. மூணு முதல் திட்டுறா. இந்தரா இந்தரா இந்தரா.
மாமா. அங்க ஒண்ணு போடுங்க, அந்த நிக்கிறியா பாருங்க.
எங்கே பைரவருக்கு வேணாம். சாப் எடுத்துக்க எடுத்துக்கடா எடுத்துக்கடா.
பைரவர் சாப்பிட மாட்டாரு.
ஏ ஒன்றுனா போகிற சாப்பிட்டு வாங்கிக்கோங்க. ஆ ரைட்டு, ஓகே, போதும்.
கவி ராம போடுங்க, கேட்ச் பிடிக்கிறாங்க.
கவி ஆ இந்திரா இந்திரா கேச்சிங்.
பழமா கொடு.
இந்திரா இந்திரா பழமா?
பழமா தானே கேட்டேன்.
இது பழம்ண்ணே.
அது எப்படி எடுத்து
ஒரு ஒன்று ரெண்டு காவட்டா இருக்கு, பரவாயில்ல விடுங்க.
பாவம் இல்லையா?
சாரா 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 இந்திரா. Okay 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 okay. யாராங்கிட்டு? ஆ பைரவா உனக்கு இல்லை, உனக்கு வேற வாங்கி தரேன் இருங்க. பைரவருக்கு
ஏய் கடிச்சு விடாத.
கேச்சிங் மாப்பிள தலைவர் கேச்சிங் முடிச்சாரு பாத்தியா தலைவா?
ஆஹா, எவனுக்கா தூக்கி போடுங்க. இங்கிட்ட வந்து போடுங்க.
எங்கிட்டு?
இங்க இருந்தா வரையா பாருங்க.
ரெண்டு சீப்பு எடுத்துட்டு வந்துருந்தேன்.
ஆ ஆ ஏ இரு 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 வந்துடாரு, பக்கத்தில் வர்றாரு.
வெறு சண்டை போடுறாங்க.
ஏ ஏ ஏ ஏ சண்டை போடாரு.
தூக்கி போடுங்க, வாழைப்பழத்தை தூக்கி போடுங்க,
அங்கிட்டு போடா, அங்கிட்டு போடா. இந்தானே அங்கிட்டு அங்கிட்டு போடா, அங்கிட்டு போடா, அங்கிட்டு போடா.
வாழைப்பழத்தை தூக்கி போடுங்க.
முதல்ல சாப்பிடுங்க, போட்டது பூரா வேஸ்ட் ஆகுது பாரு. என்ன சார்
பேசுற புரியுதோ?
புரியுது தலைவனுக்கு. தலைவா மண்ணுக்கு எடுத்தீங்க தலைவா. ஏய் தலைவர் வர்றா, வீடியோ வாங்க வர்ற தலைவரே.
எடுத்துட்டேன் நிறையா.
வாங்கண்ணே வாணே, இங்கிட்டு வாணே.
அவங்ககிட்ட நல்லா இருக்கு.
சண்டை வேற போட்டுருச்சாப்பா ரெண்டு ரெண்டு பேர்.
ரெண்டு சண்டை போட்டாங்க அவன்,
ஆமாம், ரெண்டு சண்டை போட்டாங்க. ஓர ஓரமா ஓரமா தலைவா.
போட்டு விரட்டிட்டாங்க.
நண்பர்களே, இப்போ எங்கே இருக்குன்னா வராகி அம்மை கோயிலில் தான் இருக்கான்.
இங்கிட்டு வாங்க.
நம்ம அழகூர் போகிற வழியில் வராகி அம்மை கோயிலில் தான் இருக்கான்.
ஆ, கோயில் நல்லா தெரியுது.
ஸ்ரீ ஹரிணி டிராவல்ஸ்.
டிரான்ஸ்போர்ட்டு.
ஆமாம், ஹரிணி ஸ்ரீ டிரான்ஸ்போர்ட்டு அண்ணன் டிரான்ஸ்போர்ட் வச்சு நடத்திட்டு இருக்காங்க. இப்போ அண்ணன் சார்பாகவும் எங்கள் சார்பாகவும் ஒரு மாபெரும் ஒரு சிறிய ஒரு ஆஞ்சநேயருக்கு ஒரு சிறிய அன்னதானம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் காவட்டார் ஏனே ரொம்ப
ஆமா, ரொம்ப ஒரு நாலு சீப்பு காவட்டா கொடுத்து கொடுத்தது.
ஆமாம். தலைவா வணக்கம். ஆஞ்சநேயா வணக்கம்.
அஞ்சரையா வணங்க.
ஆமாம், உங்களை பார்த்தோன்னே ஓடுறாங்க.
ஆமாம் ஓடுறேன். என்னடா என்னடா பண்ணேன் நான் உங்களுக்கு என்னடா துரோகம் பண்ணேன்?
பாசக்கார பையன் இல்லடா.
ஏண்டா செல்ல குட்டியலா இந்த இவனுக்கு பொண்ணு இவன் பாரு, இவனை பாரு தம்பி.
ஏ இவன் இங்க வாங்க மாட்டான்.
அன்பு அன்பு அண்ணனே. அண்ணே வணக்கம்ண்ணே.
வணக்கம்
வணக்கம் சார். ஐயா வணக்கம். ஏ ஓடாரா ஓடாரா, ஏ பூரா ஓட்ட முடிக்கிறாங்க நம்மளை பார்த்து.
நண்பர்களே அப்படின்னு.
நண்பர்களே, என்னுடைய அருமை நண்பர்கள், நண்பர்களே, அண்ணே அருமை நண்பர்
இந்தா
ஸ்ரீ ஹரிணி டிரான்ஸ்போர்ட் அண்ணே.
பாருங்க, சண்டை ஓடுறது அவங்க.
மாதிரி சண்டை.
ஏய் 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 சண்டை போடாங்கடா செல்ல குட்டியில, சண்டை போடக்கூடாது.
ஏய் சண்டை போடாங்க கேட்டியா? இந்த இந்த இந்த
எங்க இருங்க இங்கிட்டு சின்ன வகுத்துல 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 தொங்கிக்கிட்டு இருக்கான் பாருங்க.
ஏய் இந்த சுல்லானுக்கு போடுறா, இந்த சுல்லானுக்கு என்ன
செல்லுல புடிங்கிட்டு போயிடாம பயமா வேற இருக்கு.
இந்தா இந்தா சுல்லா இந்தா கேச்சிங் இந்தா இந்தா இந்த இந்த
இன்னொன்னு கொடுங்கப்பா பிள்ளைக்கு.
ஏறி உழப்பி போட்டு நீ பண்ணு நீ பண்ணு.
அங்கிட்டு போடனே, அங்கிட்டு
அவ்வளோ அவ்வளோதான் அவ்வளோதான்.
அங்க நிக்கிறான் பாருங்க ஒருத்தன்.
இந்தா இந்தா துடா இந்தா. ஏய் என்னடா ஓடுற?
தெரிச்சு ஓடுறாங்க. எங்க பாருங்க, இந்த அங்கிட்டு ஒருத்தன் வரையான்.
எடுத்து எடுத்து வண்டி
காகாவில்
இது ரொம்ப காயா இருக்குண்ணே.
சாப்பிட்றதெல்லாம் பழமாத்தான் இருக்கு, உள்ள பிதுக்கி சாப்பிட்ற.
இந்தரா பாப்பாவுக்கு ரெண்டு விட்றா, பாப்பா கொடு, பாப்பாவுக்கு எடுத்துக்கோ, வச்சுக்க.
ஆ அப்படியே இந்த போட்டாங்கம்மா காயெல்லாம்.
ஏய் காயை திங்க மாட்டாங்கண்ணே, கொஞ்சம் காவட்ட.
ஆ இந்தா உரிச்சு உரிச்சு போட்டுறாங்க பாருங்க. அங்க பாருங்க,
என்னடா பையில இப்படி உரிச்சு உரிச்சு கீழே போட்டுறா? டேய் என்னடா அப்படி உரிச்சு உரிச்சு கீழே போடுற? இந்தா இந்த அங்கே வரனே, பாவம் வெயிட்டிங்கில் இருக்கு, பாவம் குட்டியோட இருக்கு. இந்தரா இந்தரா இந்தரா
சண்டை சண்டை விட போறாங்க.
இந்தரா இந்தரா.
பிரிச்சு போடுங்க. இந்தா சொன்னேன்ல.
ஏய் ஏய் சண்டை ஓடாங்க என்ன சொல்லிக்கிட்டு இருக்க? இந்தா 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 வர்ற இவன் வரட்டு வரட்டியான் போடுறா. என்ன ஷேட்டை பாரு. ஓகே நண்பர்களே, இப்போ அடுத்து வந்து கனிகள் கொடுத்தாச்சு. அண்ணன் ஸ்ரீ ஹரணி டிராவல் ஸ்ரீ ஹரணி ஸ்ரீ டிராவல் சார்பாக டிரான்ஸ்போர்ட் சார்பாக நல்ல ஒரு கனிகள் கொடுத்தாச்சு.
ஹலோ, ஆ
அடுத்து வந்து நம்ம அண்ணே நம்ம கோயில் சொல்லுங்க பேர் நீங்களே சொல்லுங்க.
வணக்கம். எந்த ஸ்ரீ வராகி அம்மன் திருக்கோவில்.
திருக்கோயிலை இப்போ வந்து நாங்கள் வந்து உள்ளே போய் சாமி கும்பிட போகிறோம்.
ஆ வாங்க வாங்க சாமி கும்பிடுவோம்.
வாங்க உள்ளே போய் பார்க்கலாம் நண்பர்களே, வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். ஐயா வர்றேன் தலைவரே, நன்றி தலைவா.
ஆ கோவத்தில் இருக்கான்.
என்னடா கோத்திருக்கேன், என்னடா அவனுக்கு என்னடா பிரச்சனை?
இப்பதான் வர்றேன்.
இப்போதான் லேட்டா லேட்டா இருக்க தலைவர் மாதிரி இருக்கானா?
ஆமா
இருக்க இந்த பேர் தான் தலைவர் உலக இருக்க ஏரியா ஃபுல்லாக தலைவர் வருதேன்.
பாத்ரூம் போயிட்டான் போல.
அப்படியா? அடடா இல்லை இருக்காத எதை காய் திங்க மாட்டேன்.
இதை திங்க மாட்டாங்க காய. ஆ
ஓகே மாப்பிள்ள பாஸ் பண்ணுங்க, உள்ளே போயிடுவோம் வாங்க.
ஆ ஒன்
ஆ வாங்க. சரி சரி.
பைரவர் பைரவர் அசந்து தூங்குறாரு, பைரவர் அசந்து தூங்குறாரு பைரவர். சாமி இல்லை வேணுமாண்ணே?
இந்த அச்சுங்க.
சொல்லுங்க, சாமியை கும்பிட்டு வந்துடு.
எடுத்துறேன் போ. மாசு மாதிரி சாயம் விட்டாப்புல. ஏமாப்புல
என்ன
மாப்பிள்ளைக்கு வருகின்ற மாதத்தில் ஒரு நல்ல செய்தி சொல்கிறான். சொல்லக்கூடாண்டாப்புல சொல்லக்கூடாண்டாப்புல அப்டேட் சொல்ல வேணாமா?
இப்போதே சொல்லு.
Okay okay.
ஓ வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க.
அண்ணனுக்கு ஒரு பழம் கொடுத்தேன். வாங்கண்ணே. மாப்பிள்ள
நாம வடை கொடி இங்கே இருக்கு.
கோழி உள்ள தெரியுது, என்னன்னு தெரில.
சுத்து சுத்துங்க கோயில.
நல்ல ஆமாம் சுத்தணும் மாப்பிள்ள. பைரவர் அவரோட அமைதியாக தூங்குறாரு எல்லா ஏரியாவிலையும். இங்கே ஒரு பைரவர் அமைதியாக தூங்குறாரு.
ஆமாம்,
நம்ம கிடைக்கலண்ணே, கொடுத்து வைக்கலண்ணே. உங்களுக்கு கொடுத்து வைக்குது, எனக்கு கொடுத்து வைக்கலையே.
ஏன் இந்த வருங்க, இங்க இருக்குங்க.
எனக்கு பையன் இல்லை இங்கே.
சட்டப்பையில போட்டுக்கோங்கம்மா.
ஓ நண்பர்களே பார்த்தீங்களா, நம்ம அண்ணன் தான் நாச்சியப்பன் ராஜலட்சுமி கருங்குளம் கடலாடி ஐயாயிரத்தி நூறுரூவா கொடுத்துருக்காரு அண்ணன். ஹரிணி டிரான்ஸ்போர்ட். அண்ணே உண்மையில் தெரியாதுண்ணே, பரவாயில்ல நானே உண்மையிலே
பரவாயில்லையே.
ஏ அதெல்லாம் சொல்ல வாங்க
இல்லை சொல்லலை. இப்போ நீங்கள் உண்மையிலே தெரியலை, இப்போ நீங்கள் சொல்ல வேண்டியது எனக்கு தெரியும், சத்தியமாக தெரியாது.
வாங்க.
பரவாயில்ல ரொம்ப அண்ணே. நம்ம நாச்சியப்பன் தான் பேர், ஹர ஹரணி ஸ்ரீ டிராவல்ஸ் ஓனரு. பார்த்தீங்களா அண்ணன் நாச்சியப்பன் ராஜலட்சுமி கருங்குளம் கடலாடி ஐயாயிரத்தி ஒரு ரூபா அண்ணன் கொடுத்துருக்காங்க ஹரணி டிரான்ஸ்போர்ட். அண்ணே ரொம்ப மகிழ்ச்சிண்ணே. வாணே வாணே இங்கே வாணே இங்கே வாணே.
ஏ வாங்க.
வெக்கப்பட்டு ஓடுறாப்புலையா.
உங்க பேர் ஒரு நாள் வரும் பார்க்குறேன், வரமாட்டேங்குமா.
எங்கே வருது நம்மளோட பரம் வருமானம்? தானே மாப்பிள்ள வரும், வரமாட்டுதா மாப்பிள்ள. இப்படி வந்து எடுங்க, என்னங்க சுவாமிகளை எடுங்க, சுற்றி வரணும்.
சுத்தி வரணும்ல. சாமியை கும்பிடுவாங்க.
நீங்கள் கும்பிட்டுக்குங்க மனசில்.
கும்பிட்டேன் கும்பிட்டேன்.
எங்கிட்டு போகிறீங்க?
ஓ மாப்பிள்ள,
சிங்கம் சிங்கத்தை கும்பிடுங்க. சிங்கம் தானே அது?
ஆமாம் வாங்க,
உட்காரணுமா கோயிலுக்கு வந்தா ரெண்டு நிமிஷம்.
இருங்க உட்காரும் வாங்க. பைரவர் எப்படி அமைதியாக தூங்குறாரு பாருங்க.
என்னங்க விளக்கீழ தூங்குறாரு?
இங்கே பாருங்க பைரவர், என்னங்க ஃபுல்லாகவே பைரவரை அமைதியாக இருக்காப்புல, நல்லா தூக்கம்.
விளக்கீழ தூங்குறாப்புல.
இங்கே வாங்க மாப்பிள்ள. மாரிக்கு நல்லபடியாக கல்யாணம் ஆகணும் சாமிகளா, நல்ல பொண்ணு அமையணும். போதும் மாப்பிள்ள.
கொஞ்சம்
மாறி இருந்தாங்க மாறி மாப்பிள்ள, மாரிக்கு கேமராமேனுக்கு கேள். மாமே அழகண்டா, அண்ணன் அதை விட அழகண்டா, மாப்பிள்ள நீயே அழகண்டா, வாடா வெளியே.
போங்க போங்க.
ஓகே சுவாமியால் ரொம்ப மகிழ்ச்சி. போன வாரம் வந்தேன். இதெல்லாம் என்னண்ணே? சரி சரி அண்ணே கிளம்பலாமா? ஓகே ஆ மாப்பிள்ள. மாப்பிள்ள நல்லபடியாக தரிசனம் முடிஞ்சாச்சு.
ஆ ஆ பொம்மை வாங்கி கொடுங்க.
பொம்மையா? என்னடா இது பொம்மை கிம்மாண்டுக்கிட்டு
விலையவாசிங்க வந்ததுக்கு.
என்ன உண்டியலா?
ஆமாம், பஞ்சாமிர்த டப்பா மாதிரி
பஞ்சாமிர்த டப்பா மாதிரி இருக்கு மாப்பிள்ள. ஓகே இதெல்லாம் பாரு மாப்பிள்ள.
வெறும் வாங்குறீங்களா?
மாப்பிள்ள உங்கள் நீங்கள் போடுறது மாப்பிள்ள பூரா டூ கே கிட்ஸு.
எது?
இது பூரா
ஆமாம், அதுக்குள்ள இது மாமா கருங்காலி.
கருங்காலி.
ம், நல்லது.
வாங்க அடுத்து வாங்க, நெக்ஸ்ட் வாங்க வாங்க போ வாங்க, லேட் ஆயிடுச்சு மாப்பிள்ள. இங்கிட்டு வாங்க இங்கிட்டு வாங்க.
ஆ
நீங்கள் யூடியூப்
ஆ
ஆமாம் யூடியூப் சேனல் தான், வாங்க தம்பி. யூடியூப் சேனல்
அதான் நானும் என்னன்னு கேட்டா யூடியூப்ல வச்சிருக்காரா சேனல்?
யூடியூப்பில் வச்சுருக்கேண்ணா,
யூடியூப்ல இருக்காரா?
யூடியூப்
யூடியூப் சேனல் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கேன். தம்பி பேர் ஹரிஹரன், அருமையான பேரப்பா.
ஹரிகரன்.
ஹரிஹரன் வந்து நம்ம வள்ளியூர் மாவட்டத்தில் பெரிய பப்புன்னு ஒரு ஆள் இருக்கார், கேள்விப்பட்டீங்களா? நல்ல ஒரு காமெடி மேனு.
சார் பேர் அரிய.
தம்பி வேறு யார்? ஆ அண்ணன் பேர் ஹரிணி ஸ்ரீ டான்ஸ் போட்டு பூரா ஹரியா நம்மளுக்கு மாட்டதாயா.
ஹரி ராமர்.
அண்ணன் உங்கள் பேர் என்ன? எந்த ஏரியா?
ஆண்டாள்.
ஆண்டளவுனா மதுரை ஆண்டளபுரமா? சரி சரி சரி, ஓகே ஓகே. அக்கா எங்களை கைகளை சத்தம் போட்டு விட்டாங்க, மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இருந்தால் பரவாயில்ல. ஆமாம் ஆமாம் ஆமாம். அந்த ஒரு தலைவர் அங்கே வர அங்கே வருங்க ஆஞ்சநேயர்.
எங்க?
அப்படியே எல்லாம் நல்ல தரிசனம் முடிஞ்சானே. ஓகே நன்றி, பார்க்கலாம் போகலாம் மாப்பிள்ள.
ம்,
நண்பர்களே சிறப்பாக முடிஞ்சுச்சு. மற்றொரு வீடியோ மாப்பிள்ள அளவு மலை காமிச்சுக்கணும் மாப்பிள்ள.
முன்னாடி சொல்லுங்க. அதே அளவு மலைக்கு அந்த இருக்கலாமா?
அப்படியே அம்மா நல்லா தரிசனம் முடிஞ்சுச்சு. ஆஞ்சநேயருக்கு நல்லா பழங்கள் கொடுத்தாச்சு. ப்ளீச்சிங் அடிக்குதா? இப்போ எப்படி இருக்கு?
ஆ, அப்படியே சூப்பராக இருக்குல்ல.
சூப்பராக இருக்கா? அம்மா ஆமாம், நல்லபடி தரிசனம் முடிஞ்சாச்சு. மாப்பிள்ளை மாசமாரிக்கு ஒரு நல்ல பொண்ணு அமைச்சு நல்லா கல்யாணம் நடக்கணும் இந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டேன்.
ம்.
என்னுடைய பார்க்குற ரசிகர்கள் நீங்கள் நல்லா இருக்கணும். ஓகேங்களா? மற்ற ஒன்றும் இல்லை, மற்றொரு வீடியோ சந்திக்கும் முறை உங்களது விடுவது மதுரை மீசமணி அன்பு நண்பர் அண்ணன் Harini Sri travels transport Sorry transport அண்ணன்.
Sri ஐ transport.
என் மாப்பிள்ளை கேமராமேன் மாசு மாதிரி. ஓகே மாப்பிள்ளை, ம எல்லாரும் ஹெல்மெட்டு போட்டு வண்டி ஓட்டுங்க.
ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க.
ஷூ
இங்கிட்டு அண்ணா அண்ணா உள்ள.
அண்ணாதானம்மா என்ன அண்ணா?